வணக்கம் மக்களே. சொன்னதை செஞ்சு காட்டியிருக்காரு நம்ம ஜெஸ்ஸி பாய். எட்டே ரன்கள்ல கான்ஸ்டாஸ தூக்கிட்டாரு நம்ம BUMRAH. அத பண்ணிட்டு அவர் ஒரு ஆக்ஷன் பண்ணாரு பாருங்க, வேற லெவல். அத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதுற பார்டர் கவாஸ்கர் தொடரோட நாலாவது டெஸ்ட் தொடர் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்குங்க. மூணாவது நாள்ல நிதிஷ் மற்றும் சிராஜ் களத்துல இருந்தாங்க. நாலாவது நாள் ஸ்டார்டிங்லயே நிதிஷ் ரெட்டி நூத்தி பதினாலு ரன்கள்ல அவுட் ஆக சிராஜ் நாலு ரன்கள் அடிச்சு not out பேட்ஸ்மேனா இருந்தாரு. அடுத்து செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்தாங்க ஆஸ்திரேலியா. ஓபனரா KONSTAS மற்றும் கவாஜா களம் இறங்கி ஆடிட்டு இருந்தாங்க. கரெக்டா ஆறு புள்ளி மூணாவது ஓவர்ல வெறும் எட்டு ரன்கள்ல KONSTAS தூக்கிட்டாரு BUMRAH. பதினெட்டு பந்துகளை ஃபேஸ் பண்ணி வெறும் எட்டு ரன்கள்ல போல்ட் ஆகிருப்பாரு KONSTAS. பந்து எங்கடா போச்சு அப்படின்ற மாதிரி தான் அவரோட ரியாக்ஷன் இருந்திருக்கும். அந்த அளவுக்கு துல்லியமா பால் போட்டாரு. அவரை அவுட் பண்ணிட்டு BUMRAH கொடுத்த ரியாக்ஷன் தான் வேற லெவல்ல இருந்திருக்கும். BUMRAH ஓவரை இது வரைக்கும் யாருமே சிக்ஸ் அடிச்சதே கிடையாது டெஸ்ட்ல, அதுவும் அவர் ஃபார்முக்கு வந்ததுக்கு அப்புறமா. நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு டெலிவரியில ஒரு சிக்ஸ் கூட BUMRAH கொடுத்ததே கிடையாது. ஆனா இந்த பத்தொன்பது வயசு சின்ன பையன் BUMRAஹோட ஓவர்ல பூந்து விளையாடிட்டாரு. KONSTAS பிரைம் மினிஸ்டர் லெவன் அணியில விளையாடும் போதே BUMRAஹோட பந்தை எதிர்கொள்ள நான் தயாரா இருக்கேன், எனக்கு அவரை பார்த்து பயம்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சொன்ன மாதிரியே BUMRAஹோட ஓவர்ல போர் சிக்ஸ்னு அடிச்சு எல்லாருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தினாரு. BUMRAH ஓவர்ல சிக்ஸ் அடிக்கிறதா அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, நாலாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு டெலிவரியில BUMRAH சிக்ஸே குடுக்கல அப்படின்ற பெரிய விஷயமே அப்பதான் எல்லாருக்கும் தெரியும். BUMRAஹோட இந்த மிகப்பெரிய சாதனைய பத்தொன்பது வயசு KONSTAS முடிச்சு வச்சுட்டாரு. அப்போ KONSTAS கொடுத்த ரியாக்ஷன் இந்திய ரசிகர்களை கடுப்பின் உச்சிக்கே கொண்டு போயிருச்சு. BUMRAH ஓவரை ஃபேஸ் பண்ணிட்டு ஆடியன்ஸ பார்த்து கத்துங்க, இன்னும் நல்லா கத்துங்க, சவுண்ட் பத்தல அப்படின்னு செய்கை செஞ்சிருப்பாரு. அதையே தான் இப்போ KONSTAS வெறும் எட்டு ரன்கள்ல அவுட் ஆக்கிட்டு கிரௌட பார்த்து BUMRAஹும் செஞ்சிருப்பாரு. இந்த சீனை பாக்குறதுக்கு பக்கா சினிமா மாதிரி தாங்க இருந்துச்சு. BUMRAH வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காரு. அதோட ஒரு ரசிகர் வச்சிருந்த போஸ்டர் தான் ஹைலைட். கங்காருவால ஜம்ப் பண்ண முடியும், ஆனா BUMRAH கிட்ட இருந்து ஓட முடியாது அப்படின்னு. அந்த அளவுக்கு சிறப்பா BUMRAH பவுலிங் போட்டு ஆஸ்திரேலியாவை கதிகலங்க வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா தொண்ணூத்தி ஆறு ரன்கள்ல ஆறு விக்கெட் போயிருச்சு. BUMRAH மட்டுமே நாலு விக்கெட்டை கைப்பற்றி இருக்காரு. பதினாலு ஓவர் போட்டு இருபது ஓவரை மேடன் பண்ணி முப்பது ரன்களை விட்டு கொடுத்து நாலு விக்கெட்ஸை கைப்பற்றி இருக்காரு. ரெண்டு புள்ளி ஒன்னு எக்கனாமில பால் போட்டிருக்காரு. KONSTASக்கு அப்புறமா ஹெட் அவுட் ஆக்கியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லயும் ஹெட் BUMRAஹோட ஓவர்ல தான் போல்ட் ஆனாரு. இப்போ ரெண்டாவது இன்னிங்ஸ்லயும் ஒரு ரன்ல BUMRAH ஓவர்ல தான் அவுட் ஆயிட்டாரு. அடுத்து மார்ஷ டக் அவுட் ஆக்கியிருப்பாரு. அடுத்து நம்ம அலெக்ஸ் கேரிய ரெண்டு ரன்கள்ல அவுட் ஆக்கியிருப்பாரு. இப்போ லபுஷன் மற்றும் கமின்ஸ் களத்துல இருக்காங்க. லபுஷன் அறுபத்தி அஞ்சு ரன்கள் அடிச்சிட்டாரு. கமின்ஸ் இருபத்தி ஓரு ரன்கள் அடிச்சிட்டாரு. லபுஷனை ஸ்டாப் பண்ணியே ஆகணும். அவரை செஞ்சுரி போட விட்டா அது இந்தியாவுக்கு தான் ஆபத்து. அதனால BUMRAஹ்க்கு சப்போர்ட் பண்ணி மத்த பவுலர்கள் விக்கெட் எடுத்தா நல்லா இருக்கும். இப்ப வர சிராஜ் மட்டும் ரெண்டு விக்கெட்டை கைப்பற்றிருக்காரு. ஆகாஷ் தீப் பதினஞ்சு ஓவர் போட்டிருக்காரு. மூணு ஓவர் மெய்டன் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆனா ஒரு விக்கெட் கூட இன்னும் விழல அவருக்கு. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. நன்றி, வணக்கம்.